பாவம் மோகன்லால் வசமா சிக்கிட்டாரு, இதுக்கு பொட்டாட்டோ பொண்ணே தேவலாம், இர்ஃபானை வறுக்கும் ஃபேன்ஸ். நடிகர் மற்றும் இயக்குனர் பிருத்திவிராஜ் இயக்கத்திலும் நடிப்பிலும் உருவாகியுள்ள படம் எம்புரான். இந்த படம் இவரது இயக்கத்தில் ஏற்கனவே வெளியான லூசிபர் படத்தின் இரண்டாம் பாகம். படத்தில் மோகன்லால் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இது மட்டுமில்லாமல் படத்தில் மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் உள்ளிட்ட பல முக்கிய நடிகர்களும் நடித்துள்ளார்கள். படம் நாளை, அதாவது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் ப்ரொமோஷனுக்காக படக்குழு தமிழ்நாட்டில் பல்வேறு ஊடகங்களுக்கு பேட்டி அளித்து வருகின்றார்கள். இதில் irfan எடுத்த பேட்டி இணையவாசிகள் மத்தியில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகின்றது. இது குறித்து பார்க்கலாம். அதாவது பிருத்திவிராஜ் இயக்கத்தில் உருவாகி செம்ம ஹிட் அடித்த படம் லூசிபர். இந்த படத்தின் கதை அரசியல் களத்தை மையமாக கொண்டிருந்தாலும் படம் கதாபாத்திர வடிவமைப்பு மற்றும் காட்சிகள் உருவாக்கம், திரைக்கதை என அனைத்தும் அட்டகாசமாக இருந்ததால் ரசிகர்கள் படத்தை கொண்டாடினார்கள். மோகன்லாலுக்கு படத்தில் பல காட்சிகள் மாசான காட்சியை வைக்கப்பட்டிருந்தாலும் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து விட்டனர் என்று கூறலாம். இப்படி இருக்கும் பொழுது படத்தின் இரண்டாம் பாகம் நாளை வெளியாக உள்ளது. லூசிபர் இரண்டு எம்புரான் படம் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி என இந்தியா முழுவதிலும் ரிலீஸ் ஆகிறது. அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் படத்தின் ப்ரமோஷனுக்காக படக்குழு தமிழ்நாட்டிலும் சில ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தது. இதில் யூடியூபர் இர்ஃபானுக்கு படக்குழு அளித்த பேட்டியில் irfan கேட்ட கேள்விகள் மோசமாக இருந்ததாக இணையவாசிகள் குற்றச்சாட்டுகள் வைத்து வருகின்றனர். அதே போல் ட்ரோல் செய்தும் வருகின்றார்கள். அதாவது யூடியூபர் irfan அவர் எடுத்த பேட்டியில் மோகன்லாலிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். அதாவது திருஷ்யம் படத்தை போல உங்கள் சொந்த வாழ்க்கையில் ஏதாவது சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதா என கேள்வி கேட்கின்றார். இதை கேட்டதும் அருகில் இருந்த பிருத்திவிராஜ் நிறைய பேரை கொன்றுள்ளார்கள் என பதில் அளித்துள்ளார். அவரது இந்த கேள்வி மோகன்லாலை ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் ஆழ்த்திவிட்டது. ஆனாலும் இது போல் செய்தால் என்னை போலீஸ் பிடித்து கொண்டு போய்விடும் என பதில் அளிக்கின்றார். மேலும் இதெல்லாம் ஒரு கேள்வியா எனவும் இர்ஃபானை பார்த்து கேட்கின்றார் மோகன்லால். இந்த பேட்டியை பார்த்த இணையவாசிகள் பேட்டியின் இந்த பகுதியை மட்டும் தனியே எடுத்து அதனை இணையத்தில் பகிர்ந்து வருகின்றார்கள். இது மட்டுமில்லாமல் இர்ஃபானை கடுமையாக ட்ரோல் செய்து வருகின்றார்கள். இணையவாசி ஒருவர் சினிமாவுக்கு தேவை பப்ளிசிட்டி, மோகன்லால் எனும் நுண்ணுணர்வு கொண்ட மாபெரும் கலைஞன் கூட அந்த இலவுக்காகத்தான் இத்தனை அவமானங்களை சகித்து போக வேண்டி இருக்கின்றது என பதிவிட்டுள்ளார். சில வாரங்களுக்கு முன்னர் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தான் தயாரித்த படமாக ஸ்வீட் ஹார்ட் படத்தின் ப்ரொமோஷனுக்காக பொட்டாட்டோ உமனிடம் பேட்டி அளித்தார். அப்பொழுது அவர் யுவன் சங்கர் ராஜாவை நடத்திய விதம், அவரிடம் எழுப்பிய கேள்விகள் மிகவும் மோசமாக இருந்ததால் இணையவாசிகள் இணையவாசிகளே பொட்டேட்டோ உமனை வறுத்து எடுத்து விட்டார்கள். குறிப்பாக பேட்டி எடுக்க தெரியாதவர்கள் இவ்வாறு பேட்டி என்ற பெயரில் திரைத்துறை ஆளுமைகளை அவமானப்படுத்தி வருகின்றார்கள் என்ற கண்டனங்களை முன்வைத்தனர். இப்போது அந்த பட்டியலில் irfan புது வரமாக இணைந்துள்ளார். My dear Mohanlal Empuraan trailer ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு, ரஜினிகாந்த் வாழ்த்து. பிருத்திவிராஜ் சுகுமாரின் இயக்கத்தில் மோகன்லால், மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் உள்ளிட்ட பலர் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள லூசிபர் எம்புரான் திரைப்படத்தில் அட்டகாசமான தமிழ் ட்ரெய்லரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு மோகன்லால் மற்றும் பிருத்திவிராஜ் சுகுமாரனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மலையாளத்தில் பிருத்திவிராஜ் சுகுமாரன் இயக்கத்தில் மோகன்லால் நடித்து வெளியான லூசிபர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. திருஷ்யம் டூ படத்துக்கு பிறகு மோகன்லாலும் மலையாளத்தில் மார்க்கெட் அடி வாங்கி வந்த நிலையில் இந்த படம் மீண்டும் ஒரு மான்ஸ்டர் வெற்றியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சல்மான் கானின் சிக்கந்தர் மற்றும் எபுரான் என இரு பெரிய படங்கள் வரும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் கிளாஷ் ஆஃப் the Titans ஆக மோத காத்திருக்கின்றன. மலையாள திரையுலகின் முன்னணி நடிகரான வலம் வரும் பிருத்திவிராஜ் தனக்குள் ஒளிந்து கிடந்த இயக்குனரை தட்டி எழுப்பி மோகன்லாலை வைத்து பண்ண பெரிய சம்பவம் தான் லூசிபர். முதலமைச்சர் உயிரிழந்து கிடக்க அவர்களது குடும்பத்தில் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளும் அதே அதே குடும்பத்தில் முதலமைச்சரின் வளர்ப்பு மகனான ஸ்டீபன் நெடும்பள்ளி லூசிபர் எப்படி சரி செய்கின்றார் என்கின்ற கதையை உருவாக்கி அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் எக்ஸ்டென்ட் கேமியோவாக பிருத்திவிராஜ் நடித்து கலக்கி இருக்கின்றார். வரும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி மோகன்லால் நடித்துள்ள எப்ரான் படம் ப்ரொமோட் செய்யும் விதமாக அதன் அட்டகாசமான ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. தமிழில் அந்த ட்ரெய்லரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ளார். ஒவ்வொரு காட்சியும் வேற லெவலில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. சுராஜ் வெஞ்சரமுடுமுக்கு இந்த இரண்டாம் பாகத்தில் சிறப்பான கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டுள்ளது. ட்ரெய்லரில் தெளிவாக தெரிகிறது. டொவினோ தாமஸ், மஞ்சு வாரியர் என ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் காட்சிகளும் மிரட்டுகின்றன. மோகன்லாலால் மற்றும் அவருக்கு துணையாக நிற்கும் கமாண்டாக வரும் பிருத்திவிராஜ் என பக்கா பேக்கேஜாக உள்ளது. ட்ரெய்லர் கடைசியில் நீங்க யாரு என்கிற கேள்வியும் அதற்கு லூசிபர் என மோகன்லால் சொல்லும் பதிலும் வெறித்தனம். மோகன்லாலை நடிகர் ரஜினிகாந்த் my dear மோகன் என்னோட எம்ரான் ட்ரெய்லர் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு என நண்பனுக்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ட்ரெய்லரை வெளியிட்டுள்ளார். லூசிபர் படத்தை தமிழில் ரீமேக் செய்தால் ரஜினிகாந்த் நடித்தால் சிறப்பாக இருக்கும் என ஏற்கனவே பிருத்திவிராஜ் பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். லூசிபர் படத்தை தெலுங்கில் மோகன் ராஜா காட்ஃபாதர் எனும் டைட்டிலில் சிரஞ்சீவியை வைத்து ரீமேக் செய்தார். நடிகை நயன்தாரா அந்த படத்தில் மஞ்சு வாரியர் நடித்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிருத்திவிராஜ் நடித்த கதாபாத்திரத்தில் பாலிவுட் நடிகர் சல்மான் கானே நடித்திருக்கிறார். தற்பொழுது அவருடைய சிக்கந்தர் படத்திற்கு போட்டியாக லூசிபர் இரண்டு எனும் எம்ரான் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கதாகவும் காணப்படுகின்றது. முழுக்க முழுக்க ஐமேக்ஸ் கேமராவில் படமாக்கப்பட்ட முதல் மலையாள படமும் இதுதானா. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.